ஐநூறுக்கும் மேற்பட்ட அறிவிப்புகள் வாக்குறுதிகளாக இருக்கு தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க வரைக்கும் ஒரு பதினஞ்சு சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்ற முடியல அவங்க ஆட்சியில சொல்றது ஒன்னா இருக்குது செய்கிறது ஒன்னா இருக்குது அது எதிர்பார்த்துதான் நாங்களும் ஓட்டு போட்டோம் இப்ப ஏமாற்றத்தோட நிக்கிறோம் கல்வி கடல் ரத்து நாங்க இதுவரைக்கும் ரத்து செய்யல நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்பட்ட உயர்த்தல நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு சம்பள உயர்வு செய்யல இது வரைக்கும் எதுவும் செஞ்ச மாதிரி மக்களுக்கு எங்களுக்கு எதுவும் தெரியல அப்படி நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா உடனே அது ஒரு பட்டியல் எங்களுக்கு வெளியிட்டீங்கன்னா நாங்க அதை பார்த்து தெரிஞ்சுப்போம் கிடையில ஒரு கிலோ சக்கரைக்கு பதிலாக ரெண்டு கிலோ சக்கரை சொன்னாங்க கொடுக்கல சிலிண்டர் மானியம் மாசம் ஒரு நூறு ரூபாய் கொடுக்கல இதெல்லாம் கொடுத்தாங்களா கொடுத்தாங்களாங்க இலவசமா இலவசம் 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 தரேன்னு சொல்லி சொல்லி ஓட்ட வாங்கிட்டேன் எதுவுமே நீங்க தரல கேட்டா கஜானா காலிங்க கஜானா இருந்தப்போ தானே அவங்க எல்லாம் கொடுத்தாங்க அரசாங்கம் திமுக அரசாங்கம் தானே